ஹரியோம்.
ஹரி ஓம்.
சரி, இப்போ நம்ம வந்து இன்னொரு ஒரு விளையாட்டோட உங்களை சந்திக்கிறோம். இந்த விளையாட்டு பேர் வந்து மின்சாரம். சரிங்களா? மின்சாரம். ஓகே, மின்சாரம்னா என்னது? கரண்ட் தானே. ஓகே, இப்போ இது வந்து நம்மள பாய போகுது. இது எப்படி விளையாடலாம்னா, சரி நீங்கள் நடுக்குவாங்க. சரி, நீங்க நடுக்குவாங்க. சரி, இப்போ கவனிங்க, எல்லாமே கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க உங்கள் முன்னுக்கு. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட வந்து மின்சாரம் இருக்கு, ஓகேங்களா? இப்போ நான் வந்து இப்போ என்கிட்ட இருக்குன்னா நான் வந்து என்ன உறுதிப்படுத்தணும், நான் வந்து கிளேப் பண்ணணும். கிளேப் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்கிட்ட இருக்குன்னு. நான் இந்த பக்கம் கை டைரக்ட் பண்ணேன்னா நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த பக்கம் அவர்கிட்ட நான் கை கொடு இது டைரக்ட் பண்ணேன்னா அவங்க கிட்ட போயிடும். அப்போ அவர் வந்து யார்கிட்ட கொடுக்குறாருன்னு இந்த கையை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவங்க யார் பக்கம் டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. நீங்கள் கை தட்டலைன்னா நீங்கள் அவுட், நீங்கள் உள்ளே வந்துடணும். சரிங்களா? விளையாடலாமா? சரி, ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து சர்வீஸ் கிட்ட இருக்கு. சரி, நீங்கள் உள்ள வந்துடுங்க. ஓகே, இப்போ பவித்ரா கிட்ட இருக்கு. ஓகே, சர்வீஸ் உள்ள வந்துருங்க. ஓகே, இப்போ ஹரி கிட்ட இருக்கு. ஏன் நீங்க செஞ்சீங்க? நீங்க உள்ள வாங்க. சரி, இப்போ கார்த்தி கிட்ட இருக்கு. சரி, ஓகே, சிறப்பு. அவர் முடிஞ்ச அளவுக்கு அவர் முயற்சி பண்ணார் இல்லையா? சரி, இதுவும் அப்படிதான். அவரோட கேட்கும் திறன் தான். அவர் வந்து அந்த சவுண்ட் எங்க இருந்தாருன்னு கேட்கணும். அதே மாதிரி அந்த கை நம்ம எந்த பக்கம் காட்டுறோம் அப்படிங்கிறத கவனிச்சு அந்த கையை தொடணும். சரிங்களா? இதோட நம்ம மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம் இன்னொரு புது கேமோட. நன்றி. ஹரி ஓம்.
ஹரி ஓம்.